ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பங்குனி உத்திரம் தினை மாவு விளக்கு அப்படி ஏற்றது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் முருகன், பங்குனி உத்திரத்தின் அழகன் முருகன். நிறைய தெய்வங்களுக்கு வந்து இந்த பங்குனி உத்திர நாளில் வந்து திருமண வைபவம் வந்து நடக்கிறது. இந்த நாளில் முருகப்பெருமான வழிபாடு செய்தால் வந்து திருமணம் ஆகாதவர்களுக்கு கூட நிச்சயம் சீக்கிரம் வந்து திருமணம் நடக்கும். சிவன் பார்வதி திருமணம், முருகன் தெய்வானை திருமணம், மகாலட்சுமி மகா விஷ்ணு திருமணம் இந்த நாளில் தான் நடைபெற்றதாக புராணங்கள் சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் தான் ஐயப்பன் இந்த பூமியில வந்து அவதரித்ததாகவும் புராணங்கள் வந்து சொல்கிறது. இத்தனை சக்தி வாய்ந்த நாளில் முருகப்பெருமான வழிபடாமல் இருந்தால் நம்மளுடைய இந்த பிறவி வந்து ஈடேறுமா? இந்த பங்குனி உத்திர திதியானது எந்த நேரத்தில் பிறந்து எந்த நேரம் வரை இருக்கிறதுன்னு சொன்னால், முருகப்பெருமான ஜோதி வடிவில் காண குறிப்பாக நாளைய தினம் என்ன விளக்கேற்றி நாம் வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா 10/4/2025 மதியம் இன்றைக்கு வந்து 2 மணிக்கு வந்து இந்த பங்குனி உத்திர திதியானது வந்து பிறக்கிறது. 11/4/2025 மாலை 4 மணி 4:11 வரை வந்து இந்த பங்குனி உத்திர திதியானது இருக்கிறது. பங்குனி உத்திர விழாவானது வந்து வெள்ளிக்கிழமை 11/4/2025 தான் வந்து கொண்டாடப்படவிருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா முருகனுக்கு பிடித்த தினை மாவு வந்து விளக்கு, மாவிளக்கு போடுவது போலவே தான் இந்த தினை மாவில் கொஞ்சம் வந்து தேன், நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லமோ சேர்த்து வந்து பிசைந்து மாவிளக்கு பிடித்தது போல வந்து பிடித்து அதில் கொஞ்சம் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி முருகன் முன்பு காண்பிக்கணும். நீங்கள் வந்து ஏற்றி வைத்திருக்கக்கூடிய அந்த தினை மாவு வந்து ஜோதி ரூபத்தில் முருகன் உங்களுக்கு வந்து காட்சி தருவார். இது வந்து பக்தர்கள் மனதில் வந்து இருக்கக்கூடிய நம்பிக்கை. 2 தினை மாவு விளக்குகளை செய்து இந்த தீபத்தை ஏற்றி வைக்கணும். நீங்களும் வந்து இந்த பங்குனி உத்திரத்தன்று வந்து இந்த விளக்கை ஏற்றி ஜோதி ரூபத்தில் வந்து முருகனை காணலாம். நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் மேற்கொள்பவர்களுக்கு நிச்சயம் முருகன் தரிசனம் செய்யலாம். இந்த விளக்கை வந்து ஏற்றி வைத்துட்டு முருகனுக்கு உகந்த இந்த பாடலையும் வந்து படியுங்கள். கந்த புராணத்தை வந்து முழுமையாக படித்த பலனும் உங்களுக்கு வந்து சேரும். ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. இந்த பாடல் வந்து நம்மளை நிறைய பேருக்கு வந்து தெரியும். இருந்தாலும் வந்து இந்த பாடலை வந்து குறிப்பிட்டு இந்த தினை மாவு விளக்கு ஏற்றி வைத்து அந்த தீபச்சுடரின் முன்பு வந்து பங்குனி உத்திரத்தன்று வந்து உச்சரிப்பதும் அதை சிறப்பு வாய்ந்த பலனை தரும். கோடான கோடி நன்மைகள் நமக்கு குடும்பத்திற்கும் வந்து நமக்கும் கிடைக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.